தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த சைட் வந்து பார்த்திங்கன்னா குமுளி ஊராட்சியில் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் ஒன்றியங்க இது. இந்த சித்தாம்பூர் சோனாம்பேடு போகிற மெயின் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா உட்புறமாக நமக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குது. இந்த ரோடு வந்து போட போகிறாங்க. இது பஞ்சாயத்து பொது வழி பாதைங்க. இது இந்த பஞ்சாயத்து பொது வழி பாதையிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 100 அடி தாங்க உட்புறமாக சைட் இருக்குதுங்க. இது வரைபடத்தில் வந்து வழி இருக்குது. மொத்தம் ட்ரை லேண்டு 2 ஏக்கரு. ஒரு சென்டின் விலை 20,000ங்க. உங்களுக்கு பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. இதாங்க பொது வழி பாதை. இது 20 அடி ரோடு, பஞ்சாயத்து பொது வழி பாதை. அந்த ஒரு வீடு ஒன்று காட்டுற பாருங்க, அது பக்கத்துலேயே நம்ம சைட்டு வருது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. 2 ஏக்கர் இது. 2 ஏக்கர் புஞ்ச இடம், அருமையான சைட்டுங்க. இந்த தார் ரோடு பஸ் ரூட்லேருந்து நமக்கு 150 அடி உட்புறமாக தான் சைட்டு இருக்குதுங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா இந்த சைட் வந்து 2 ஏக்கருங்க. இது 2 ஏக்கர். இது நெல் பயிர், பொன்னி பயிர் தான் இப்போ வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த வழித்தடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரைபடத்தில் இருக்குது. பஞ்சாயத்து பொது வழிப்பாதை 20 அடி வழிப்பாதை வந்து உங்களுக்கு சைட்டில் இருக்குதுங்க. இது வந்து பஞ்சாயத்து பொது வழிப்பாதை. நம்ம சைட்டை ஒட்டி வீடுங்கள்லாம் இருக்குது. இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்காங்க. குமுளி ஊராட்சியில் சைட் இருக்குது. நமக்கு இந்த வழிபாதை ஃப்ரண்டேஜ் பாருங்கள், ஒரு 200 அடிக்கு மேலே தான் சைட் இருக்குதுங்க. இது ஒரு புஞ்ச இடங்க, ட்ரை லேண்டு. இதில் கிணறு சர்வீஸ் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு அருமையான சைட்டு. நம்ம தார் ரோடு பஸ் ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 100 அடி தான் உட்புறமாக சைட் இருக்குதுங்க. இடம் பாருங்கள், உங்களுக்கு சைட்டு ஃபுல்லாகவே நமக்கு காட்டுறேன். அது ஒரு நபர் நின்று இருக்கார் பாருங்கள். அதுலேருந்து நமக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா அந்த செங்கல் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் வருது. 200 அடி ஃப்ரண்டேஜ் வருது. இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க. ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா குமுளி ஊராட்சியில் இருக்குதுங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஸ்கொயராக தான் இருக்குது. பொன்னி பயிர் பயிர் வச்சுருக்காங்க. அருமையான சைட்டு. நம்ம அச்சரப்பாக்கத்துலேருந்து சைட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தான் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 88 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. செங்கல்பட்டு பார்த்திங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டர் வரும். மருவத்தூர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்குது. ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க. இது வந்து ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு தரமான சைட்டு. இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. நம்ம அருகாமையில் வீடுங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்கள். அந்த தென்னை மரத்தாட நம்ம பவுண்ட்ரி முடியுதுங்க. தென்னை மரத்தாட முடியுது. நம்ம சைட்டு பக்கத்தில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அந்த டூ வீலர் போகுது பாருங்கள், அதாங்க வழித்தடம். அது அந்த வழித்தடம் பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஊருங்க இருக்குதுங்க. குமுளி ஊராட்சி இது. அருமையான சைட்டு, ஒரு புஞ்ச இடம். இடம் ஸ்கொயராக இருக்குது. ஒரு சென்டின் விலை 20,000 ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் ஒன்றியத்தில் இருக்குது. குமுளி ஊராட்சியில் இருக்குதுங்க. இந்த பொன்னி பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே நம்ம சைட்டு தான். மொத்தம் 2 ஏக்கருங்க.
உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரேங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. 2 ஏக்கரு புஞ்சை இடம். இது வந்து நெல் பயிர் வந்து பக்கத்து கைனிக்கார் தான் பயிர் வச்சுருக்காங்க. இதில் கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பொன்னி பயிர் தான் பயிர் வச்சுருக்காங்க. ஒரு சென்டின் விலை 20,000ங்க. குமிழி ஊராட்சியில் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா அச்சரப்பாக்கம் ஒன்றியங்க. மெயின் ரோடு போயிட்டு உங்களுக்கு அந்த தார் ஒரு சைட்டு காட்டுறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.